சகோதர சகோதரிகளே, இந்த மனிதனை பாருங்க. உடல் அமைப்பு தோற்றம் என்னவோ ரொம்ப நல்லவரை போல காட்டுது. ஆனா ரோட்ல பிச்சை எடுக்கிறாரு. ரொம்ப நல்லவரா இருந்தா ஏன் இவர் ரோட்ல பிச்சை எடுக்கிறாரு? இறைவன் ஏன் இவரை இழிவுபடுத்தி விட்டான் என்றெல்லாம் பல நபர்களுக்கு பலவிதமான கேள்விகள் உருவாகலாம். அதற்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான். நிச்சயமா கன்ஃபார்மா சொல்லலாம், அவர் யாருக்கோ அநீதம் செய்திருக்கிறார், யாரையோ கஷ்டப்படுத்தியிருக்காரு. அதனாலதான் இறைவன் இவரை கஷ்டப்படுத்தி விட்டான், இவரை இழிவுபடுத்தி விட்டான். சகோதர சகோதரிகளுக்கோ நண்பர்களுக்கோ பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கோ யாருக்கோ ஒருவருக்கு அநீதம் செஞ்சிட்டார் இவர். அதனாலதான் இறைவன் இவரை இழிவுபடுத்தி விட்டான், கஷ்டப்படுத்தி விட்டான். குறிப்பா சொல்ல போனா பெற்றெடுத்த தாய் தகப்பனை நம்ம நல்ல முறையில பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நம்மை நல்ல முறையில பார்த்துக்கும். வாழும் காலத்துல பெத்தவங்களை நல்ல முறையில பார்த்துக்குங்க. அது நிதர்சன உண்மை. நம்முடைய நிலைமை நல்ல முறையில வரும், நம்ம செழிப்பா வாழுவோம். அது நிதர்சன உண்மை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும்.